நடிக்க மாட்டேன்னு சொல்லி தான் அவரை கல்யாணம் பண்ணேன்.
ம்.
காரணம் என்னன்னா, எனக்கு குழந்தை, ஆமா, நான் குழந்தைங்க வளர்க்கறது எனக்கு ரொம்ப ஆசை.
நீங்க முடிவெடுத்தீங்க. ம்.
ஸோ எனக்கு குழந்தை பெ- ஆறு பிள்ளைய பெத்துக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன் நான்.
ம்.
பட் ரெண்டு தான் பெத்தேன். I wanted to have six children. I wanted to cook so much food and enjoy the house routine. So அது நடக்கலைங்கிறனால, ஐ மீன் லைக் அது நடக்கணுங்கிறனால நான் என்ன பண்ணேன், I want to be a working woman சொன்னேன்.
ம். ம்.
But he told me that you have children, you have a family, you are capable of doing that and this, why not start acting? அவர் மட்டும் அதை அங்க சொல்லலைன்னா என்னோட செகண்ட் இன்னிங்ஸ் ஒண்ணு நடந்தே இருக்காது.
இருக்காது.
ஸோ இப்போ இன்னொரு ஆண் மகனா இருந்தா பொறாமப்படலாம், டவுனா ஃபீல் பண்ணலாம், இவங்களுக்கு நிறைய இவங்க என்ன இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் நான் சக்சஸ்ஃபுல் ஆகணும் ஆகணும்னு என்ன புஷ் பண்ணதே அவர் தான். So it's like my father, like how my father was. எல்லா பெண்ணுக்கும் அப்பா எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் அவங்க ஹஸ்பண்ட் ஆகணும்.
எஸ்.
எல்லா ஹஸ்பண்டுக்கும் அவங்க அம்மா எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் அந்த வைஃப் ஆகணும். இது மட்டும் நினைச்சா I think marriages will be better. So that acting moment.
ம்.
ரெண்டாவது வாஸ் டிசாஃப்ட்.
ம்.
Whenever I go talk about D Soft, very ரொம்ப கஷ்டப்படுறேன் சொன்னா கூட ஹீல் இமீடியட்லி டெல், தான் சரியா போயிடும், சரியா போயிடும், சரியா போயிடும்.
ம்.
இப்பவே இந்த இவெண்ட்டுக்கு ஒரு மூணு மாசமா நான் அவ்வளோ hard work. Every time I tell him, he'll say சரியா போயிடும், ஆ, என்ன ஒரு வாரம் தான், ஆ, இன்னும் பத்து நாள் தான், இப்படி சொல்லி நம்மளை சமாதானப்படுத்தி என்கரேஜ் பண்ணுவாங்க.
ஓ! ஓகே.
ஸோ எனக்கு டிசாஃப்ட்டுக்கும் he's been a very big support, சினிமாக்கும் he's been a very big support, ஃபேமிலிக்கும் he's been a very big support, parenting he's been such a support.
ம்.
See, what the mother says the father should also say.
Yeah.
அல்லாம அம்மா ஒண்ணு சொல்லும்போது "ஏய், அவ கிடக்குறா அப்படின்னு அப்பா சொன்னா அந்த குழந்தை எப்படி நல்லா வளரும்?
S.
So which is there now, நிறைய இடத்துல அது நடக்குது. You know பேரண்டிங்க்கு the husband was should support.
But அந்த பெண்ணுக்கான அந்த ஹார்மோன், கோபம், ஃப்ரஸ்ட்ரேஷன் அதெல்லாம் இருக்கும்போது ஒரு கணவரா அவருடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும் மேம்? ஈவன் நீங்க கோவப்பட்டா கூட சார் எப்படி கே ம்.
அப்ப நாங்க சண்டை போடுவோம், அவரும் சண்டை போடுவாரு, நானும் சண்டை போடுவேன்.
ஆ.
சோ what, சண்டை இல்லாம எப்படி இருக்கும்?
Yes.
அதான் சொல்லுவாங்க, சட்டி பானையா இருந்தா தட்டி முட்டியும் தானே கிடக்கும், சில நேரம் ஒரு பானை உடையும் தான், அதுக்கு என்ன செய்யறது?
Ah.
அதெல்லாம் நடக்கும். That will happen.
Okay.
Life is like that, no?
Yes.
How can you be without fighting?
Yes.
அதெல்லாம் எங்களுக்குள்ள கண்டிப்பா இருந்திருக்கு.
But அதை எப்- எப்படி அழகா ஹேண்டில் பண்ணுவீங்க மேம்?
சண்டை போடுவோம், அப்புறம் கண்டிப்பா சிரிச்சிடுவோம், உடனே காமெடி ஆயிடும்.
அதுதான் கேக்குறேன்.
அது உடனே யாரையாவது ஒரு ஆளை கிண்டல் பண்ணுவோம். We laugh about it and it'll be over.
ah.
அப்போல்லாம் யூடியூப் கிடையாது, அப்பெல்லாம் வந்து இன்ஸ்டிடியூட்ஸ் எல்லாம் கிடையாது.
ஆமா.
எங்க அம்மா கத்துக்கிட்டது வந்து ட்ரையல் அண்ட் எரர்ல.
ம்.
ஸோ அப்படிதான் என் ட்ரெஸ் தச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெறும் வெட்டி எதுவுமே கத்துக்கல.
அவங்களுமே முறைப்படி கத்துக்கிட்டது இல்ல.
புக்ஸ் படிப்பாங்க, பழைய சூயிங் கைட் புக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த புக்ஸ் எல்லாம் படிப்பாங்க.
ஓகே. ஆமா. ம்.
அதுல இருக்கிற கட்டிங்கை பார்த்து எனக்கு கட் பண்ணி தைப்பாங்க.
ம்.
அந்த நீடில் அண்ட் த்ரெட்லாம் ஒரு கம்பெனி இருக்கு, வேற பெங்களூர்ல இருக்குது, அதுல இருந்து புக்ஸ் வாங்குவாங்க.
ம்.
எம்ப்ராய்டரி எல்லாம் அதை பார்த்து பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்து எனக்கு அந்த புக்கு மேல ஆசை வந்து நானும் வாங்குவேன். நிறைய புக்ஸ் நானும் வாங்கி வச்சிருக்கேன்.
ம்.
ஸோ அந்த அம்மாவுடைய ட்ரைனிங்ல அதெல்லாம் வந்தது. பட் அம்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு அதுக்கு அருமை தெரியல.
ம்.
I felt like யாரோ தச்சு கொடுக்குறாங்க, நமக்கு என்ன ஜாலின்னு இருந்தது. ஏன்னா இது ஈஸி கிடையாது.
ஆமா.
Sewing skill is very difficult.
S.
அதை கத்துக்கிறதுக்கு அஹ், சாமான்யமா நம்ம தாம்போக்குல எல்லாம் கத்துக்க முடியாது, மெனக்கெடணும், மெனக்கெட்டு தான் கத்துக்க முடியும்.
ம்ஹும்.
ஸோ இறந்த பிறகு எனக்கு வந்து இது ஐயோ நான் அம்மா இருக்கும்போது கத்துக்கலையேன்ற சங்கடம் இருந்தது.
ம்.
That's I joined. Join பண்ணும்போது I found it very difficult and I thought my God I can go with this, இது விட்டுறலாம் இப்படி நானும் நினைச்சிருக்கேன்.
ம்.
என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொன்ன மாதிரி நானும் நினைச்சிருக்கேன்.
ஓ, பொறுமை வேணும்ல இதுல.
பொறுமை வேணும், புரிஞ்சுக்கணும். அதாவது மேக்ஸும் இருக்கு, இங்கிலீஷும் இருக்கு, சயின்ஸும் இருக்கு.
ஆ. ம்.
எல்லாமே இருந்தா தானே ஃபேஷன் டிசைனிங்.
ஆமா.
சயின்ஸ் வந்து பாடி அனாட்டமி தெரியணும், மேக்ஸ் வந்து கணக்கு போடுறது தெரியணும்.
எஸ். ஒரு ஒருத்தரை பார்த்தோன்னே இப்படி இந்த இதுல அவங்களுக்கு தச்சு கொடுத்தா அழகா இருப்பாங்க.
அட்லீஸ்ட் அவங்களுக்கு செஸ்ட் வேஸ்ட் சீட்டுன்னு சொல்ல தெரியணும்ல, that's like body anatomy.
S.
So இது எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்.
இது முடிச்சு நாம எனக்கு பேசிக்கான ஒரு டிசிப்ளின் என்னன்னா, எதையுமே பாதியில விட என்னால முடியாது.
ம்.
எது ஒண்ணு ஆரம்பிச்சா அது ஏனோ தானோன்னு கம்ப்ளீட் பண்ணவும் முடியாது. எது பண்ணாலும் முழுமையா பண்ணணும்.
ம்.
அப்படி நான் இதை சரி கத்துக்கிட்டேன்ல, வைஸ் டு வேஸ்ட் அப்படின்னு பசங்களுக்கு தைக்க ஆரம்பிச்சு like that it's it went on on on.
ம்.
So it was a very long journey.